அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் KailaiKGowinthin இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்த ராமானுஜரே தஞ்சம் சூடி கொடுத்த சொல்வடி கோதைநாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தரி கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின sriramvastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்றைக்கி என்னங்க சொல்ல போறீங்க அப்படின்னா, நிச்சயமாக திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு ராதிகா கேரளாலேருந்து 500 ரூபா போட்டுருக்காங்க. புவனேஸ்வரி திருச்சியிலேருந்து 500 ரூபா போட்டுருக்காங்க. அப்புறம் வந்து வர்ஷா அவங்க வந்து குவைத்துலேருந்து வந்து திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாதம் 500னா இப்போ 12 மாதத்துக்கு 6000 ரூபா, அந்த மாதிரி 7000 ரூபா கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மலை இதுக்கு கொடுத்துருக்காங்க. திருவக்கரை வக்ரகாளி அம்மனுக்கு அவங்களுடைய குலதெய்வம், வர்ஷாவோட குலதெய்வம், அவங்க வந்து 6000 ரூபா பணம் போட்டிருக்காங்க. அவங்க மாதம் மாதம் கொடுக்க சொல்லியிருக்காங்களா எனக்கு 13,000 பணம் போட்டிருக்காங்க. நான் என்னன்னு பார்த்துட்டு அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு சொல்லலாம். ஆனால் பணம் வந்துருச்சான்னு பார்த்தேன். நேற்று நைட்டே பேசினாங்க. நான் நேற்று காரைக்காலேருந்து அப்படியே டயர்டாக வந்தேன், அதனால் பேச முடியல. இப்போ பேசிட்டேன். பணம் அக்கௌண்ட்டில் வந்துருச்சு. அவங்கள எப்படி கேட்டுட்டு போகணுங்கிறத விஷயம் சொல்கிறேன். அவங்க பணம் எனக்கு 13,000 மொத்தம் வந்திருக்கு. இதுதான் உண்மையான விஷயம். நீங்கள் நான் பதிவு சொல்கிற பதிவு என்ன சார் நேற்று ரொம்ப கோபமாக பேசுனீங்க, என்ன சார் பதிவு இப்படி பேசுனீங்களே அப்படின்னு கேட்காதீங்க. நேற்று உண்மையிலே அதாவது இன்றைக்கி எல்லாருக்குமே அதாவது அன்னையர் தினம் கொண்டாடுவாங்க. இன்றைக்கி என்ன தினம்? ஃபாதர் டேஸ்ன்னு கொண்டாடுறாங்க. நான் கொண்டாடுறத பற்றி சிறப்பாக இல்லை. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் தன்னுடைய அப்பா வந்து ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு ஸ்டேட்டஸில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமேல அப்பா சோறு போடாமல் சாவடிச்சிங்கன்னு வச்சுங்க. இன்றைக்கி ஃபாதர்ஸ் டே ஃபாதர்ஸ் டேன்னு. அப்போ எல்லா நாளுமே சாப்பாடு போடுறது தான் சிறப்பான விஷயம். எல்லா நாளுமே நம்ம அப்பாட்ட பேசுறது தான் சிறப்பான விஷயம். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் பேசிட்டு மீதி நாள்லாம் அப்பாவை நிச்சயமாக கழட்டி விடக்கூடாது. இதுதான் உண்மையான விஷயம். நான் சொல்லக்கூடிய பதிவு என்னங்க, நேற்று வந்து வடமேற்கு மூலையில் நீங்கள் வந்து டாய்லெட் போட்டால் தப்புன்னீங்களே அப்படின்னா, இது என்னுடைய முழுக்க முழுக்க என்னுடைய சொந்த கருத்து. நான் யார் மனதையும் புண்படுத்துறதுக்காக பேசல. நான் ஒரு 100 வீட்டில் நடந்த விஷயத்தை தான் சொல்கிறேன். நடக்கிற விஷயத்த வீடு வாஸ்துப்படி கட்டினாலும் அவங்க கர்மா வேலை செய்யும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. கர்மா வேலை செஞ்சாலும் அந்த பாதிப்பு நிச்சயமாக இருக்குது. அதுக்காக தான் நேற்று அது மாதிரி சொன்னேன். அப்போ ஏங்க நீங்கள் வடமேற்கு மூலையை கட் பண்ணால் தான் நடக்குமாங்க? நீங்கள் சொன்ன பதிவு வேறு எதுவும் கட் பண்ணால் நடக்காதுங்கன்னா எல்லாத்துக்குமே நான் கட் பண்ணால் அந்த ஒரு இடத்த கட் பண்ணால் பாதிப்பு பாதிப்பு தான். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு காலத்தில் யாருமே வீட்டுக்குள்ளே படிக்கட்டு போடல, யாருமே டாய்லெட் பாத்ரூம் உள்ளே வைக்கல. இன்றைக்கி எல்லாருமே நம்ம மாடர்ன் டெக்னாலஜி, நம்ம வசதிக்காக, நம்ம உடல் சுகத்துக்காக, அதாவது எப்படின்னா உடலில் அப்படி வெளியில் போய் நம்ம டாய்லெட் போகிற அளவுக்கு இல்லாத இன்றைக்கி நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுட்டோம். நான் சின்ன பிள்ளையா இருக்கையில டாய்லெட் போகணுன்னா ஓட்டமாக ஓடணும் ஆத்தாங்கரைக்கு. உண்மையாக சொல்கிறேன். அப்போ 1 கிலோமீட்டர் ஓடணும் ஆத்தாங்கரையில் போய் டாய்லெட் போகணும். இன்றைக்கி நம்ம அப்படியா போகிறோம்? தூங்கி எழுச்ச உடனே டாய்லெட் திறந்து போகிறோம். இந்த நவீன வசதிகளை வீட்டுக்குள்ளே கொண்டு வர போய் நோயோடு வாழ்கிறோம். இதுதான் உண்மை. எதோட வாழ்கிறோம்? நோயோட வாழ்கிறோம். நோய் தான் முதல் தீர்வு நமக்கு. நோய் போகணுன்னா என்ன? இதுதான் விஷயம். சரிங்க சார், நீங்கள் சொல்கிறீங்க. நேற்று வந்து ஒரு பெரிய ட்ரெண்டிங்காக ஒரு ஆக்சுவலாக போட்டது வந்து நான் உலகத்திலே நான் தான் ஒன்றா நம்பர் வாஸ்து அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் அந்த ஜோதிடம் பார்க்குறவங்க வாஸ்துனா என்னன்னு தெரியும். இப்போ எனக்கு ஜோதிடத்தை கேட்டால் எனக்கு நிச்சயமாக தெரியாது. ஆனால் வாஸ்துல எனக்கு அனுபவங்கள் உண்டு. எப்படி உண்டுன்னா, நான் முதல்ல வீடு கட்டுறேன், தப்பாக கட்டுறேன், அப்புறம் திருப்பி உடச்சி கட்டுறேன். ஒரு கேணி தென்கிழக்கில் இருக்குது, எங்கள் வீடு கட்டுற இடத்துக்கு பக்கத்தில் தென்கிழக்கில் கேணி இருக்குது. அண்ணன் வராரு. நான் எப்படின்னு சொல்கிறேன், இன்றைக்கி நான் சொல்லலை, 2009 சொல்கிறேன். இன்றைக்கி எத்தனை வருஷம் ஆச்சு? 2008 2008 7. அப்போ இன்றைக்கி எத்தனை வருஷம் ஆச்சு? அப்போ அங்கே கேணி இருக்குது, தென்கிழக்கில் கேணி இருக்குது. அவரோட வீட்டோட வடகிழக்கில் அதுக்கு கேணி. ஆனால் நான் கட்ட போகிற இடத்துக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கில் கேணி. அவர் சொல்கிறாரு, எப்பா கேணி இருக்குப்பா, நீ காம்பவுண்ட் போட்டு கட்டுப்பாங்கன்னு சொல்கிறாரு. கேணி நமக்கு என்னங்க பண்ணுவோம், என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தா விஷயம் அவ்வளோதான். கேணி 3 தடவை சொல்கிறாரு. 4வது தடவை என் தம்பி இருக்கான், டேய் உங்கள் அண்ணன்ட்ட நான் 3 தடவை சொல்கிறேன்டா. வருவார் அண்ணன், வந்தால் எப்பயும் தங்குவாங்க, நம்ம வீட்டில் சாப்பிடுவாங்க. அப்புறம் அப்படியே நான் அண்ணனோட கிளம்புவேன், எல்லாம் வாஸ்து பக்கம் போயிடுவோம், ஆண்டாள் கோயில் தங்க விமானம் அப்படி இப்படின்னு அலைஞ்சிட்ருப்போம். நான் சொன்னால் உங்கள் அண்ணன் கேட்க மாட்டேங்கிறான்டா. அன்னைக்கு இந்த வாட்ஸ்அப் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க, ஸ்டேட்டஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் காமிக்கணும். எங்கே காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயிலில் எங்கேயாவது கோயிலில் வந்திருக்கால, இது மாதிரி நான் கட்டுறேன், இது மாதிரி செய்கிறேன். அன்றைக்கி அந்த காலகட்டத்தில் தான் இது உண்மை. இன்றைக்கி எப்படி சார் நீங்கள் நினச்சோடனே மாற்றலாமா அப்படின்னா, நடந்த நடப்பை தான் நான் சொல்லுவேன். நான் வந்து திருச்சி பேசுகிறது வேற ஒருத்தர் பார்த்து பேசுகிறதில்ல, நம்ம கற்றுக்கிட்டது தான். சரி சார், அப்போ அண்ணன் வந்து 4 தடவை சொல்கிறார், தென்கிழக்கில் கேணி இருக்குப்பா, நமக்கு தப்புப்பா, வேணாம்ப்பா, காம்பவுண்ட் போடுமா. ஏற்கனவே என் பில்டிங்கில் சாரம் வந்து நான் வந்து 80 அடிக்கு சாரம் போட்டாச்சு. ஏன்னா என் மாடி 3 மாடி பில்டிங்கு, 3 மாடிக்கு பில்டிங் மேலே டேங்க்கு 10 அடி, அப்போ 40 அடி பில்டிங்கு, 40 அடி 44 அடி ஹைட்டு, கீழேருந்து பேஸ் மட்டம் 10 அடி ஹைட்டு கூட அந்த பள்ளமாக கிடந்த இடத்துல. அப்போ 60 அடிக்கு சாரம் போட்டு பயங்கரமாக நிற்கிது. அண்ணன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தெற்கு சைடில் நீ முதல்ல காம்பவுண்ட் போடணும், காம்பவுண்ட் போடு, அதான் சேஃப்டி அப்படிங்கிறார். அவர் சேஃப்டி சேஃப்டி சொல்கிறார். அப்புறம் சொல்கிறார், ஒரே தடவை வந்து சொல்கிறார், எப்பா காம்பவுண்டு நான் உங்கள் அண்ணன்ட்ட சொல்கிறேன் கேட்க மாட்டேங்கிறான், காம்பவுண்ட் போட்டால் உங்கள் அப்பா இருப்பார், இல்லைன்னா உங்கள் அப்பா இறந்துருவார் சொல்லி ஒரே வாரத்தில் எங்கள் அப்பா இறந்துடுறாரு. இது உண்மை. அந்த வீடு கட்டி உள்ளே போக முடியல, 100% இறந்துடுறாரு. இது நம்ம கர்மா. நான் சொல்கிற விஷயம், எங்கள் அப்பா வந்து வீடு கட்டி வாழணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் எங்கள் அப்பா வந்து ஒரு ஒட்டுத்தளமான வீட்டில் இல்லை, எங்கள் அப்பா வந்து கூரை வீட்டில் தான் இருந்தார். இது உண்மை. எங்கள் தாத்தா ஒரு ஒட்டு போடாமல் ஒரு வீட்டில் இருந்தாங்க. இதுவும் கர்மா தான். நான் எல்லாமே கர்மா சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயே கர்மாவுக்கு சொல்கிறேன். ஒரு நல்ல வீடு கட்டி எங்கள் அப்பா வந்து வாழ வைக்க முடியல, நான் வெறி பிடிச்ச மாதிரி தான் 8 வீடு கட்டினேன். உண்மையாக சொல்கிறேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம போய் பார்க்கும்போது இதுதான் உண்மையாக தெரியுது. அப்போ தென்கிழக்கில் ஒரு கேணி இருக்குது, தென்கிழக்கு தெற்கு சைடில் கேணினா அந்த தெற்கு பார்த்தா அந்த மனைக்கு பக்கத்து மனைக்கு அவங்களுக்கு வடகிழக்கு கேணி, அவங்களுக்கு சூப்பர் கேணி. ஆனால் நமக்கு அது பெரிய பாதிப்பு, ஆண்களை குறைக்குது. 100% இது உண்மையான விஷயம். அப்போ இப்படி சொல்கிறாரோ, இன்னும் அன்னைக்கு காலகட்டத்தில் சொன்ன மாதிரி இன்றைக்கி நான் என் காலகட்டத்தில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம யாருமே வாஸ்து வந்து ஒன்றும் முளைச்ச ஆரம்ப காலத்துலேருந்தே வர கிடையாது. பஞ்சபூதத்தை சரியாக வச்சாங்களே ஒழிய நீர் நிலம் நெருப்பு காற்று இப்படி கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்களே ஒழிய, இந்த ஜாதகம் பார்க்குற மாதிரியோ இல்லை இந்த ராசி பலன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடையாது. இப்போ எல்லாம் யூடியூப் வந்ததுக்கப்புறம் தான் பெரிய லெவலில் பேசுகிறேன். நானே பேசுனது கிடையாது, நானே தான் சொல்கிறேன், என்னையே பேசாத ஆள் தான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் கோவப்பட்டு பேசுகிறேன். அப்போ நம்ம போகிற இடங்கள்ல ஒரு ஒரு இடங்கள்ல நம்ம பார்க்குறோம், நம்ம சொல்லி கொடுத்தா ரூலை உடைக்கல. நான் என்றைக்குமே ரூல் உடைக்க மாட்டேன். அந்த வடமேற்கு மூலையில் உள் மூலையில் போடும் பொழுது என் மனதில் தவறாக தெரியுது, அந்த டாய்லெட்டை எடுத்தால் ஒரு மாறிடுது. அப்போ வீட்டுக்கு வெளியிலையும் வாஸ்து கரெக்டாக இருக்கணும். காம்பவுண்டு எப்படி சதுர செவ்வகமாக போடுறோம் அது மாதிரி வீடு சதுர செவ்வகம். அப்போ ஒவ்வொரு ரூமுமே நான் இப்போ கண்டுபிடிக்கிறேன். எப்படி கண்டுபிடிக்கிறேன்? ஒவ்வொரு ரூமுமே சதுர செவ்வகமாக இருக்கும் பொழுது அந்த இடம் சிறப்பாக இருக்கிறது. இப்போ இதை நான் ஆணித்தனமாக கண்டுபிடிச்சு சொல்கிறேன். எப்படின்னா, என் கூட ஒரு நண்பர் வந்து ஜோசியம் பார்க்குற நண்பர் வந்து என்ன பண்ணார்னா, கூட்டிகிட்டு போய் எனக்கு அவர் ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரீ கிளாஸில் தான் அட்டன் ஆனா பேசுகிறார், என் கூட பழகிறார். 4 ஃப்ரீ கிளாஸ் மதுரையில் வந்தார், அடுத்தது நாமக்கல், புதுக்கோட்டை, அப்புறம் வந்து கோயம்புத்தூர் போல இந்த 4 இடங்களுக்கு வந்து அவர் என்கிட்ட பழகிறாரு. அப்புறம் தண்ணி வந்து கேட்குறாரு, தண்ணி தரலன்னு பிரச்சனை பண்ணுறேன். அப்புறம் அடுத்ததில் வர என்ன சார் தண்ணி தர மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறார். அப்படியே அவன் ஆக்சுவலாக யூடியூப் ஃபாலோயர், யூடியூப்பில் பேசக்கூடிய ஆள், நமக்கு அது தெரியாதுன்னு வச்சுங்க. அப்புறம் என்னை அப்பாயின்மெண்ட் போடுறாரு, கூப்பிட்றாரு, போய் எல்லா இடங்களையும் பார்க்குறாரு. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, போய் பார்க்கல, நானும் அவருமே நிறைய இடங்கள் போய் பார்த்துருவோம். அவர் ஜோசியம் பார்ப்பார், நான் வந்து வாஸ்து பார்ப்பேன். நம்மள்ட்ட உள்ள விஷயம்லாம் கற்றுட்டு எல்லா என் ஃப்ரெண்டு தான் அவர் வந்து இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னா, இன்டர்நேஷ்னல் வாஸ்தோட அந்த அவரோட சேர்ந்துக்கிட்டு இன்றைக்கி பெரிய லெவலில் வாஸ்து பார்க்குறேன். நான் தவறே சொல்ல மாட்டேன். நான் சொல்லுது எங்கள் ஆண்டாள் வாஸ்து டீமை பற்றி நான் தவறே சொல்ல கிடையாது. அவங்க நம்ம ஆளுங்க தவறாக நினச்சிக்கிட்டாலும் நான் அதை பற்றி சொல்கிறதுக்கு இல்லை. நான் நம்ம டீமை பற்றியே சொல்லலை. நேற்று முழுக்க முழுக்க போட்ட வீடியோ எங்கள் வேறு ஆளுக்காக நான் போட்ட வீடியோ, அது வேறு மாதிரி மாறி போயிடுச்சு, அதுதான் உண்மை. ஆனால் ஏன் சார் நேற்று ரொம்ப கோவப்பட்டீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? உண்மை. ஏன்னா ஒரு தகப்பனோட வலி என்னன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதாவது ஒவ்வொருத்தருடைய இப்போ ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம வீடு கட்டுறாங்க. இப்போ வீடு எப்படி கட்டுறாங்க? யாரோ ஒருத்தவங்க ஒரு நம்ம யூடியூப் போடுறோம், அதை பார்க்குறாங்க, ஒரு பிராண்டு நேம் ஆயிடுச்சு, அந்த நேமுக்கு நம்ம கட்டுறோம். அப்போ ஒருத்தவங்க 25 லட்ச ரூபா செலவு பண்ணுறாங்க, கடனை வாங்குறாங்க, எல்லாம் வாங்கி கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் நம்மளை தெய்வமாக நினச்சி எதுக்காக கட்டுறாங்க? அவங்க சந்ததி நல்லா இருக்கணும், நோய் இல்லாமல் வாழ்க்கை வாழணும், நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினச்சி கட்டுறாங்க. நம்ம இதுதான் உண்மை. அப்போ அவங்க எப்படி நம்மளை நினைக்கிறாங்க?
அப்போ நம்ம எப்படி அமைக்கணும்? வீடு, கிச்சன், ஒரு கிச்சனுக்குள்ள ஒரு பூஜை ரூமை போட்டால் பூஜை ரூமை வடக்கு வச்சு போடுறோம். கிச்சனை போட்டு பூஜை ரூம் போட்டால், பூஜை ரூம் மட்டும் தனியாக போட்டால் என்ன நடக்கும்? அப்போ அந்த கிச்சனில் வடமேற்கு கட்டு தான். இப்போ நான் சொன்ன பதிவு டாய்லெட் போட்டாலும் கட்டு கட்டு தான். ஒரு கிச்சன் ரூம், கிச்சனில் ஒரு பூஜை ரூம் வந்து ஒரு ஹால்லேருந்து போகிற மாதிரி செட் பண்ணுறாங்க. அப்போ வடமேற்கு, அதாவது மூளை, அந்த மூளை கட்டு தான், 100% கட்டு கட்டு தான். அது டாய்லெட் போட்டால் தான் கட்டுன்னு கிடையாது, பூஜை ரூம் போட்டாலும் கட்டு கட்டு தான். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதான்னு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஒரு கிச்சன் அழகாக போட்டுறாங்க. அப்போ கிச்சனில் வடமேற்கு மூலையில் அழகாக ஜம்முன்னு என்ன பண்ணாங்கன்னா, வடமேற்கு மூலையை மட்டும் வடக்கு சைடில் வச்சு பூஜை ரூம் போடுறாங்க. இது சரியான தவறு. சரி, எடுத்த உடனே ஒரு ஹால் போடுறாங்க. ஹால் போட்டு பெரிய ஹாலுக்குள்ளே போகிறாங்க. அப்போ நீங்கள் பாருங்களேன், அந்த டோட்டலாக பார்க்கல அந்த ஹாலோட பகுதியில் வடமேற்கு ரூம் போயிடுது. அப்போ அது கட்டு கட்டு தான். அந்த டோட்டல் ஹாலுக்கு அந்த வடமேற்கு கட்டு தான், கட்டு தான். அப்போ டாய்லெட் பாத்ரூம் போட்டால் கட்டு கட்டான கிடையாது, எது போட்டாலும் கட்டு தான். என்னுடைய கேள்வி அதான். ஒரு பூஜை அறைக்குள்ள வடமேற்குல ரூம் போடுறாங்க, அதாவது வடமேற்குல தான் பூஜை அறை வைக்கணும்னு போடும் பொழுது அது அந்த ரூமு கட்டு, அந்த தென்கிழக்கு அந்த சமையல் கட்டு 100% கட்டு. என்ன கட்டு? வடமேற்கு கட்டு. டாய்லெட் போட்டால் தான் கட்டு இல்லை. இந்த வடமேற்கு உண்டான பிரச்சனை அவ்வளவும் என்ன பண்ணுவோம், அந்த கிச்சனுக்குள்ள போடுற பூஜை ரூம் கொடுக்கும். <laughs> இதுதான் உண்மை. அப்ப எதையுமே நம்ம எப்படி பண்ணுவோம்? சதுர சுபம் பண்ணுவோம். இப்ப சரி சார், இப்ப அந்த அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஹால் வந்து எடுத்த உடனே ஒரு மெயின் ஹாலில் வர்றாங்க உள்ள. அதாவது ஹாலில் வந்து பெரிய ஹாலில் போறாங்க. அப்ப அந்த ஹால் என்ன பண்றதுன்னா, ஹால் எடுத்தோடனே பெருசா இருக்குன்னா ஹால் முழுக்க ஃபுல்லாக பெருசாக இருக்கணும். ஒன்று சதுரமாக இருக்கணும், இல்லை செவ்வகமாக இருக்கணும். அப்போ ஹால் எடுத்தோடனே ஒரு வால் மாதிரி வந்து பெரிய ஹாலுக்குள்ளே போகிறாங்க. அப்போ என்ன ஆகுது? அந்த ஹாலும் வடமேற்கு கட்டு தான். <laughs> இதுதான் உண்மை. இப்போ நம்ம கண்டுபிடிக்கிறோம். நான் என்ன சொல்றேன்னா, இந்த விஷயங்களை ஒவ்வொரு இடங்கள்ல போக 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 ஒரு ஒரு புது புது தினமும் ஒரு புது புது விஷயத்த வாஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி கூட வீடு கட்டுவாங்களா அப்படிங்கிற விஷயத்தை கற்றுக் கொடுக்குது. அந்த கட்டுறாங்க அப்படின்னா அவங்க கர்மா படி தான் கட்டுவாங்க. எவ்வளோவுக்கு வேணாலும் கட்டலாம், எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் வீடு கட்டலாம், எத்தனை லட்சத்தை வேணாலும் வித்துட்டும் கட்டலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் அவங்க கர்மா படி தான் அமையும். இதுதான் உண்மை. நேற்று உண்மையாலுமே காரைக்கால் போல ஒரு வீட்டை பார்க்குறேன். நீங்கள் ஸ்டேட்டஸில் இதுக்கு முன்னாடி இதில் நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், அந்த போய் பாருங்கள். அந்த வீடை எப்படி கட்டிருக்காங்க பாருங்க. ஆக்சுவலாக தென்மேற்கு மேற்கு தெருக்கூத்து, தென்மேற்கு தெற்கு தெருக்கூத்து. அந்த வீட்டுக்கு தென்மேற்குல பெரிய கேட்டு, மேற்குல வடமேற்கு மூலியம் அப்படியே அழகாக இழுத்துறாரு. மைய பகுதியில் இங்கிட்டு நடுவில் அப்படியே தென்மேற்கு பாதி இழுக்கிறாரு, தென்கிழக்குல கட் பண்ணுறாரு வீட்டை. பிரம்மாண்டத்தை காட்டுன்னு காட்டுறாரு. இது வாழ்க்கை இல்லை. நான் சொல்றது மனிதன் நம்ம வாழணும் அப்படின்னா நோய் இல்லாத வாழ்க்கை வாழணும். படுத்தா நிம்மதியாக தூங்கணும். நான் வாஸ்துப்படி பணம் வீடு கட்டிட்டா எனக்கு பணம் வந்து கோடி கணக்கில் கொட்டுமானா ஒரு பைசா கூடயும் கொட்டாது. நான் இன்னைக்கு தெளிவாக சொல்கிறேன், வாஸ்துப்படி வீடு கட்டுறீங்க அப்படின்னா ஆரோக்கியமாக தூங்குவீங்க, ஆனந்தமான வாழ்க்கை வாழ்வீங்க. அப்போ மன நிம்மதி, நிறைவு, மகிழ்ச்சி தான் கிடைக்குமே ஒழிய பணம் கிடைக்குமானா கிடைக்கவே கிடைக்காது. நான் இப்பயும் சொல்கிறேன், நான் ஓப்பனாக பேசுகிறேன். உங்கள் சந்ததி வரணும். யார் வரணும்? உங்களுக்கு அழகாக திருமணம் நடக்கணும். திருமணம் நடந்து உங்கள் குழந்தைகளுக்கு நல்லா திருமணம் நடந்த குழந்தைகளுக்கு குழந்தை பேர் கிடைக்கணும். அப்போ இல்லீகலான விஷயம் நடக்கக்கூடாது. அப்போ இதுக்கு தகுந்த மாதிரி தான் வாஸ்து அமைக்கலாமா ஒழிய, நான் வந்து 1 கோடி ரூபா போட்டு வீடு கட்டுறேன், 2 கோடி போட்டு வீடு கட்டுறேன், கட்டினா பணம் வருமானம் வராது. நான் இன்னமும் சொல்கிறேன், நீங்கள் பக்காவாக வீடு வாஸ்துப்படி கட்டிட்டீங்க, பணம் வருமானம் வராது. என்ன வரும்? ஆரோக்கியம் வரும். இதுதான் உண்மை. ஆரோக்கியம் வரும். படுத்தா நிம்மதியா தூங்குவீங்க. இயற்கை காற்று வரும், சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ள வரும், மண்டை வேலை செய்யும், எப்படிடா சம்பாதிக்கலாங்கிற விஷயத்தை உருவாக்கும். அப்ப நம்ம வந்து தகடு வச்சுக்கல, வீட்டுக்குள்ள கயிறு கட்டிக்கல. அப்ப தகடு வச்சுக்கிட்டா கயிறு கட்டிக்கிட்டா வீட்டுல பணம் கொட்டுமானா கொட்டாது. இதுதான் உண்மை. அப்ப வீடு அமைக்கிறோம் அப்படின்னா எப்பயுமே எப்படி இருக்கணும், நம்ம குழந்தைகள் வாழையடி வாழையா இந்த வீட்டில் வாழ்ந்தாண்டா, இங்க கல்யாணம் பண்ணாண்டா, அந்த இயற்கை மரணம் அடையணும், துர்மரணம் அடையக்கூடாது. வீடு என்ன பண்ணும்? ஒரு மனிதனை உயிரோட சாப்பிடும். நம்ம கட்டக்கூடிய விஷயத்துல வீடு வந்து என்ன பண்ணுனா உயிரோட மனுஷனை சாப்பிடக்கூடியதான் வீடு. நான் யாரையும் பயமுறுத்தணும், எனக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் வரணும், அந்த விஷயத்துக்கெல்லாம் நான் பேசவே இல்லை. நேற்று பேசுன அழைக்க முழுக்க என்னுடைய சம்பந்தம், என் சம்பந்தப்பட்ட விஷயத்தை தான் நான் இதை முழுக்க பேசினேன். நான் வந்து ஒரு டயத்தில் 10 கோடி ரூபா பணத்தை போட்டு அசால்ட்டாக 10 கோடி கையை விட்டு போயிடுச்சு. 10 கோடி என்னங்க இன்னைக்காங்க கிடையாது, 18 வருஷத்துக்கு முன்னாடி. 10 கோடினா நீங்கள் 100 ரூபா நோட்டு பார்க்கறதே பெருசு. எப்படி சார் இப்படி அப்படின்னா, ஒரு பொருளை வாங்கி அடுக்கி வைக்கிறோம். ஒரு ஊருக்கே ஒரு டிஸ்ட்ரிக்ட் உண்டான பொருளே வாங்கி அடுக்கணும்னு ஆசைப்பட்டு அடுக்கினேன். அப்போ இதுதான் உண்மை. அரசாங்கம் செய்ய வேண்டிய பதுக்கல் வேலை இதுதான் உண்மை. பதுக்கல் வேலைன்னு தான் சொல்லணும். அப்போ பதுக்கல்னு கிடையாது, லாபம் அப்படி சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டோம். முதல்ல ஒரு 5000 10,000 மூட்டை வடித்தோம். அப்புறம் ஒரு 20,000 மூட்டை அடுக்கணும், அப்புறம் 40,000 மூட்டை அடுக்கணும், லட்சம் மூட்டை அடுக்கணும், 5 லட்சம் மூட்டை அடுக்கணும்னா அந்த மாதிரி அடுக்கணும் பொருளை. அப்போ நம்ம வீட்டில் எப்படி நடக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் கிடைக்குது அப்படிங்கிறத நான் அனுபவபூர்வமாக பார்க்குறேன். ஒரு இடத்துல வடமேற்கு வடக்கு தெருக்குத்து, தென்மேற்கு மேற்கு தெருக்குத்து, தென்மேற்கு தெற்கு தெருக்குத்து இடத்துல 11 ஏக்கர் இடத்துல மிகப்பெரிய லெவலில் பில்டிங் கட்டுறேன். கட்டி தொலைஞ்சு போயிடுறேன்.
உண்மை. அப்போ எனக்கு வாஸ்து தெரியும். என்ன வாஸ்து தெரியும்? தெருக்கூத்துனா என்னன்னு தெரியாது. இதுதான் உண்மை. என் இடத்துல 1000 வண்டி மண்ணில் அள்ளி அந்த இடத்துல போட்டேன். அப்போ எவ்வளோ பெரிய இடங்க போட்டீங்க? 2 ஏக்கர், அதாவது 86,000 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் கட்டுறேன். 11 ஏக்கரில் 86,000 ஸ்கொயர் ஃபீட்டில் பெரிய பில்டிங் அப்படியே தூக்கிட்டு போகுது. அந்த சாரம் விழுந்ததுன்னா மழையில் ஒரு புயலில் சாரம் விழுந்துருச்சு, பில்டிங் கூட ஒரு இறந்துட்டாங்க. அப்போ வடமேற்கு வடக்கு பாதிப்புனா தெருவில் நிப்பாட்டும், பள்ளத்தை நிப்பாட்டும். இது உண்மை. நான் வடமேற்கு வடக்கால பாதிக்கப்பட்டவன், என் விஷயத்தை கண்டுபிடிச்சு நான் சொல்கிறேன். இன்னைக்கு நான் 8.5 கோடி ரூபா கடன் அடைச்சிருக்கேன். என் சொத்தை வித்தோ, என் இடத்த வித்தோ, மில்லை வித்தோ, எல்லாத்தையும் கட்டிருக்கேன். எனக்கு ஏகப்பட்ட இடம் இருக்குது. எல்லாத்தையும் நான் சுயமாக சம்பாதிச்சேன். எங்கள் பரம்பரையில் யாரும் சம்பாதிச்சிடல, நான் சுயமாக அவன் யூடியூப்ல பயங்கரமாக பேசுகிறான். அவன்கிட்ட சொந்த வீடே இல்லை. ஜோசியமும் பார்ப்பான், நியூமராலஜியும் பார்ப்பான், எல்லாமே பார்ப்பான். சொந்த வீடு இருக்கணும். அப்போ சொந்த வீடே இல்லாதவன் பேசல எப்படி இருக்கும்? இதுதான் உண்மை. அப்போ நம்மால் என்ன நினச்சிட்டாங்க, ஐயோ நம்மளை கையில் பேசிட்டாங்க, நம்மளை எல்லாம் திட்டாங்க அப்படின்னா யார் நினச்சி நம்ம என்ன பண்ண முடியும்? யாருடைய கஷ்டத்தையும் யார் எடுக்க முடியாது. யார் கர்மா எப்படி வேலை செய்யுதோ அப்படி தான் வேலை செய்யும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. என்னை நீங்கள் பார்க்கணுன்னா எங்கள் வீட்டில் வந்து என்னை என் ஃபேக்ட்ரியில் பார்க்கணுன்னா 15 நாளாவது ஆகும். நான் அப்படியே செக் புக்கில் கைது போட்டு என்னோட 250 பேர் வேலை செஞ்சான். என்னை பார்க்கணுன்னா பெரிய கடினமான உழைப்பு. ஒரு மாதத்துக்கு 300 மூட்டை 75 கிலோ அரிசி தர்மம் பண்ணேன். அந்த தர்மம் பண்ணது தான் என்னை இன்னைக்கு பேச வச்சுக்கிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. மாதம் 300 மூட்டை அரிசி, யார் வந்து கேட்டாலும் 75 கிலோ மூட்டை அரிசி எழுதி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. உண்மை. மாதத்துக்கு 300 மூட்டை அரிசி கொடுத்தேன்னா நான் எந்த லெவலில் இருந்திருப்பேன்? அந்த கர்மா என்னை இந்த லெவலில் வச்சிருக்கு. நான் தவறே சொல்லலை, ஆனால் உயிரோட வச்சிருக்கு. இதுதான் உண்மை. அப்போ நம்ம வீடு கட்டையில் நம்ம வந்து 1 கோடி ரூபா போட்டு வீடு கட்டுறோம், 25 லட்ச ரூபா போட்டு வீடு கட்டுறோங்கிற விஷயம் இல்லை. நம்ம வாழ்க்கை என்னன்னா வாழணும். யாருன்னா அனுபவிச்சு இறக்கணும். இந்த துர்மரண விஷயம், நான் இவ்வளோ பணம் போயிடுச்சு, நான் கஷ்டப்பட்டதே இல்லையே, பரவாயில்ல, இதெல்லாம் பாடம், இதெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சா கற்றுக்கணும். அப்போ இதெல்லாம் நமக்கு ஏன் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு தென்கிழக்கில் வெளியில் ஒரு கேணி இருந்தால் வீட்டில் ஆசையாக அந்த வீடு கட்டி எங்கள் அப்பா வாழணும்னு நினைக்கிறேன், எங்கள் அப்பா இல்லை. இதுதான் உண்மை. அப்போ தென்கிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய கிச்சனுக்குள்ள ஒரு பூஜை ரூம் போடுறீங்க அப்படின்னா அது தவறு தான் நான் சொல்லுவேன். அப்போ அது தவறு. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் போறீங்க, மாஸ்டர் பெட்ரூம்லேருந்து தெற்கு சைடில், அது கிழக்கு சைடில், தெற்கு சைடில், தெற்கு மையத்தில், மாஸ்டர் பெட்ரூம்லேருந்து தெற்கு மையத்தில் நீங்கள் டாய்லெட் போட்டாலும் 100% தவறு. அந்த வீடுகளில் நான் பார்க்கும்போது பொருளாதார இழப்பு பெரிய லெவலில் வருது, மிகப்பெரிய விஷயத்தை ஏற்படுத்துது. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. அப்போ வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்து, அதாவது எப்படின்னா இயற்கை மரணம் அடையணும், இதுதான் உண்மை.
அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வாழ்கிற நாளில் பிறரை வாழ வச்சுட்டு வாழணும். அப்போ என் குழந்தைக்கு நான் ஆனா ஆவனா அப்படி சொல்லித்தரல. ஆனால் நான் ஊரில் உள்ள குழந்தை எல்லாத்துக்கும் அந்த காலத்திலே 5 வருஷம் முன்னாடியே குழந்தைகளுக்கு ஸ்கூலில் உள்ள ஏழை அம்மா அப்பா இல்லாத குழந்தையை கூப்பிட்டு எங்கள் மண்டபத்தில் வச்சு எல்லாத்துக்கும் படிக்கிறதுக்கு உதவி பண்ணுறது. அண்ணனை வர சொல்லுவேன், சின்ன அண்ணனை வர சொல்லி எல்லாத்துக்கும் 1000 பேர்த்துக்கு 500 பேர்த்துக்கு ஃப்ரீயாக பணம் கொடுத்தோம். 1000 ரூபா, 1000 ரூபாங்கிறது நீ பெரிய விஷயம். நம்ம இன்றைக்கி சொல்லலாம் 1000 ரூபா என்ன சார் நீங்கள் அப்படின்னு. 100 ரூபா நோட்டு பார்க்குறதே கஷ்டமான நேரத்தில் 10 வருஷம் 12 வருஷம் முன்னாடி கொடுத்தோன்னா எப்படி கொடுத்துருப்போம்? அப்போ ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, கர்மா ஒரு பக்கெட் இருந்தாலும் உங்கள் நேரம் ஒரு பக்கெட் இருந்தாலும் எதிராக உங்களை காப்பாற்றுனா தானம் தர்மம் தான் காப்பாற்றும். மாதம் 300 மூட்டை தர்மம் தானத்தை பண்ணிட்டு இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட உயிரோடு நின்று பேசுகிறேன்னா இது உண்மை. அப்போ படிக்கிற ஆள் படித்து பரிச்சு எழுதுறதுக்கும் அனுபவத்தில் பில்டிங் கட்டுறதுக்கும் நிறைய விஷயம் இருக்குது. இதுதான் உண்மையான விஷயம். யாரும் பயப்படாதீங்க. வடமேற்கில் டாய்லெட் போட்டால் போட்டுங்க, எனக்கு என்ன பண்ண போகிறேன் நான்? இதுக்காக நான் எதுவும் கவலைப்பட போகிறதில்ல. நீங்கள் கிச்சனுக்குள்ளே நீங்கள் வந்து பூஜை ரூம் போட்டால் போட்டுங்க, நான் என்ன பண்ண போகிறேன்? இனிமேல் என் கிளைண்ட்டுக்கு நான் எப்படி போடணுங்கிற விஷயத்த நான் கிளியராக சொல்லிடுவேன், அவ்வளோதான். என் கிளைண்ட்டாக ஒழுங்காக வழி நடத்திட்டு போனால் போதும், இதுதான் உண்மை. அப்போ ஹாலில் உள்ளே வரீங்க, அப்போ அந்த டோட்டல் பில்டிங்க்கே அந்த வடமேற்கில் ஒரு ரூம் போட்டால் அந்த என்னென்னா அந்த வடமேற்கு கட்டு தான், 100% கட்டு தான். அப்போ 50 லட்சம் போட்டு வீடு கட்டுறோம், 25 லட்சம் வீடு கட்டுறோம்னா ஒரு 10,000 ரூபா ஃபீஸ் கொடுத்தா டிராயிங் போட்டு தான் பார்க்கணும். இதுதான் உண்மை. நம்ம இதெல்லாம் கற்றுக்கிட்டோம். அப்போ வாழ்க்கையில் அடிபட்டு உதப்பட்டு வந்த விஷயத்த உங்களுக்கு நான் எளிமையாக சொல்கிறேன். யார் மனதை புண்படுத்தினாலும் என்னை முதல்ல மன்னிச்சிங்க. நீங்கள் வடமேற்கில் டாய்லெட் போட்டால் போட்டுங்க, நான் என்ன பண்ண போகிறேன்? நீங்கள் எங்கே வேணாலும் எதை வேணாலும் போட்டுங்க. நான் என்னுடைய நடந்த பாதிப்பை தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இன்றைக்கி சொல்லக்கூடிய விஷயம் அற்புதமான விஷயம். அப்போ உங்கள் வீட்டில் நிச்சயமாக தெற்கு சைடில் கேணி இருக்குது அப்படின்னா அது என்ன பண்ணுங்கிற இன்றைக்கி அற்புதமான கருத்தை சொல்லியிருக்கேன். என்னுடைய தகப்பனார் இறந்துட்டார், இதுதான் உண்மை. அப்போ அந்த வீட்டில் ஆணை குறைக்குது, 100% திருமணத்துக்கு உண்டான விஷயத்தை உருவாக்க மாட்டேங்குது தான் மிகப்பெரிய லெவலில் நம்ம பார்த்த விஷயம். வாழ்க்கையில் இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தனுக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.